உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நம்ம தல அஜித்துடைய Viswasam திரைப்படம் வந்து நாளைக்கு உலகம் முழுவதும் பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆக போகுது. ஒரு 1 இயர் மிகப்பெரிய லாங் கேப்க்கு அப்புறமா நம்ம தல அஜித்துடைய படம் வரப்போகுது அப்படின்றதுனால நம்ம தல ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த Viswasam படத்துக்காக ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் இந்த Viswasam படத்துக்கான செலிப்ரேஷன்லாம் தற்போதே ஸ்டார்ட் ஆகி எல்லா தேட்டர்ஸ்லையுமே மிகவும் பிரம்மாண்டமான கட் அவுட்லாம் வச்சு நம்ம தல ஃபேன்ஸ் எல்லாருமே வேற லெவலில் மாஸ்க் ஆடிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் நம்ம தல ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே இந்த படத்துக்கான எக்ஸைட்மெண்ட்டை வந்து இன்னும் அதிகப்படுத்துகிற மாதிரி சத்யஜோதி ஃபிலிம்ஸ் வந்து தற்போது ஒரு கொலை மாசான ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டர் வந்து தற்போது சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது. இதை பற்றி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வசூல் வேட்டைக்கு தயார், family entertainer Viswasam from tomorrow in theatres அப்படின்ற மாதிரி இந்த போஸ்டரை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டரை பார்க்கும்போது நம்ம தல அஜித் வந்து ஒரு எல்லோ கலர் ஷர்ட்டோட கையில் அருவாளோட செம வெறித்தனமாக இருக்காரு. இந்த போஸ்டரை பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் வந்து நம்ம தலை ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே வேற லெவலில் வெறித்தனமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நாளைக்கு மார்னிங் கண்டிப்பாக எல்லா தேட்டர்ஸ்லையுமே ஒரு மிகப்பெரிய செலிப்ரேஷன் இருக்க போகுது. தலை ஃபேன்ஸ் எல்லாருமே இப்போவே ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம தலை ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த Viswasam படத்துடைய ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கறதுக்காக ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படா நம்ம தல அஜித்தை வந்து பிக் ஸ்க்ரீனில் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்பவே வெறித்தனமாக இருக்காங்க. சரி, இப்போ இந்த Viswasam படத்துலேருந்து ரிலீஸ் ஆயிருக்க இந்த போஸ்டர் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு எக்ஸைட்மெண்ட்டை கொடுத்துருக்கு அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு Viswasam படத்தை ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கறதுக்காக யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.